இன்றைக்கி நாம் TNPSC Group 4க்கான வேர் சொல்லை தேர்வு செய்தல் பார்க்க போகிறோம். ஒரு சொல்லிலிருந்து வேர் சொல்லை கண்டுபிடின்னு சொல்லும்போது அந்த வேர் சொல் வந்து பகுதியாக தான் இருக்கும். அந்த பகுதி எப்போவுமே பொருள் தரும். அது கட்டளையிடக்கூடியதாக தான் இருக்கும். நடக்கிறது நட, போனாள் போ, சென்றனர் செல், உறங்கினாள் உறங்கு, வாழிய வாழ், பேசினாள் பேசு, வருக வா, தருகின்றனர் தா, பயின்றாள் பயில், கேட்டார் கேள், உண்கிறேன் உண், உறங்கியது உறங்கு, நடப்பான் நட, ஓடிய ஓடு, ஓடாதே ஓடு, சொல்லிய சொல், சொல்லி சொல், சொல்லாதே சொல், தந்த தா, தந்து தா, பார்த்த பார், பார்த்து பார், சாய்ப்பான் சாய், விம்முகின்ற விம்மு, வியந்து விய, இருந்தாய் இரு, உயர்ந்தோர் உயர், விளங்கி விளங்கு, வந்து வா, கலங்கி கலங்கு, தந்தனன் தா, பொலிந்தான் பொலி, நினைக்கின்ற நினை, வைத்து வை, பேசுவார் பேசு, கண்டான் காண், அமர்ந்தான் அமர், செய்த செய், சாற்றி சாற்று, தொழுதனர் தொழு, நகை நகு, மருட்கை மருள், வெகுளி வெகுள், அறிந்து அறி, அறுத்து அறு, பகைத்த பகை, களைந்து களை, பழந்தனர் பது, இடிந்து இடி, வைத்தார் வை, ஈன்ற ஈன், அலர்ந்து அலர், வருகின்ற வா, துஞ்சல் துஞ்சு, முனிவிலர் முனி, மெலிந்து மெலி, மறுத்து மறு. நாளைக்கு அடுத்த டாப்பிக்கோட உங்களை வந்து பார்க்குறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.